Anand Ambani மற்றும் ராதிகா மெர்ச்சன்ட் திருமணம். இன்னைக்கு சோஷியல் மீடியாவில் ரொம்ப ட்ரெண்டிங்காக பேசிகிட்டு இருக்க ஒரு விஷயம் என்னென்னா, ஜியோ காசை ஏற்றி அம்பானி வந்து இந்திய மக்களோட சுரண்டி அவர் பணக்கார ஆகிட்டார். அது மட்டும் இல்லாமல் அவரோட மகனுக்கு பிரம்மாண்டமாக ஒரு கல்யாணத்தை பண்ணுறாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பணக்காரங்க மேலேயும் பணத்தின் மீதும் ஒரு வெறுப்பை விதைக்கிற மாதிரி இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் நிறைய பேர் பேசுகிறாங்க. சில பேர் ஃபன்காக பேசுகிறாங்க, அது அக்செப்டபுள். சில பேர் சீரியஸாகவே பேசுகிறாங்க. சில யூடியூபர்ஸாக இருக்கட்டும், செலிப்ரிட்டிஸாக இருக்கட்டும், நியூஸ் சேனலாக இருக்கட்டும், ஒரு மாதிரி சீரியஸாகவே அந்த நியூஸை போடுறாங்க. அதுதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ஏன்னா எந்த ஒரு பணக்காரனும் ஒரு தனிப்பட்ட மனுஷனை காயப்படுத்தியோ இல்லை வருத்தியோ அவன் பணக்காரனை ஆவறதில்லை. அவன் பிஸ்னஸ் எத்திக்ஸோட ஒரு விஷயத்த பண்ணுவான். அதாவது ஆரம்பத்தில் ஒரு பொருளை ரொம்ப மலிவாக கொடுப்பான். அந்த பொருள் வந்து பிக்கப் ஆக பிக்கப் ஆக அதோட ரேட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணி அப்புறம் நான் தான் டான் அப்படின்ற மாதிரி ஒரு ப்ராடக்டை கொண்டு வருவான். இதுதான் வந்து ஒரு பிஸ்னஸுக்கு அழகு. அதைத்தான் அம்பானி காலங்காலமாக பண்ணிகிட்டு இருக்காரு. வெறும் 5000 ரூபாயில் ஆரம்பித்த அவரோட பிஸ்னஸை இன்றைக்கி 17 லட்சம் கோடி சொத்து சேர்த்துருக்காரு. இவ்வளோ பெரிய வளர்ச்சிக்கு, இவ்வளோ நாள் ஜேர்னிக்கு அவர் பின்னாடி இருந்தது அவரோட தன்னம்பிக்கை, உழைப்பு தான். அதை தான் நம்ம பார்க்கணுமே தவிர அவர் வந்து மக்களை வந்து சுரண்டி பணக்காரன் ஆகிட்டார், பிஜேபியால் ஆகிட்டார், காங்கிரஸால் ஆகிட்டார் அப்படிலாம் இல்லைங்க. ஒரு பிஸ்னஸ் மேனுன்றவன் எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அவன் வந்து அந்த கட்சிக்கு சாதகமாக இருந்து அவனோட பிஸ்னஸையும் சொத்தையும் பாதுகாப்பான். இதுதான் ஒரு தொழிலதிபருக்கான எத்திக்ஸ். இதைத்தான் அம்பானி பண்ணிகிட்ருக்காரு. அவர் என்னமோ 10 வருஷத்துக்கு முன்னாடி பரம ஏழையாக இருந்த மாதிரியும், இப்போ பிஜேபி ஆட்சியில் தான் ஒரு பணக்காரன் ஆன மாதிரியும் ஒரு மாய பிம்பத்தை உருவாக்கி அவர் மேலே வெறுப்பை உண்டாக்குறாங்க. இப்போ நான் அடுத்த வருஷமே ஆட்சி மாறிடுச்சுன்னு வச்சுங்களேன், அப்போ அவர் ஏழையாயிடுவாரா? இல்லை அந்த ஆளுங்கட்சிக்கு எதிராக இவரோட பிஸ்னஸை ஆக்டிவேட் பண்ணுவாரா? அப்படிலாம் இல்லைங்க. மறுபடியும் வந்து இப்போ காங்கிரஸ் வருதுன்னா காங்கிரஸுக்கு சாதகமாக சில விஷயங்களை பண்ணுவாங்க, காங்கிரஸும் இவங்களுக்கு பண்ணுவாங்க. இதுதான் நடக்கும். பொதுமக்கள் ஒரு விஷயம் சரியாக புரிஞ்சுக்குங்க. வறுமைன்றது ஒரு குணம்தான், நம்மளோட சூழ்நிலை கிடையாது, ஒரு குணம். காலங்காலமாக நான் இப்படி தான், எனக்கு வந்து என்னால் இதுதான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை நம்மளே தாழ்த்திக்கிட்டு ஒரு சின்ன வட்டம் போட்டு அந்த வட்டத்துக்குள்ளே நம்ம வறுமையில் வாழுறோம். இதுதான் நிஜம். அதில் சில பேர் வந்து நான் இது கிடையாது, நான் முன்னேற்றத்தை நோக்கி போவேன், கடுமையாக உழைப்பேன், நான் ஒருத்தன் என் வாழ்க்கையில் வந்து நான் முன்னுக்கு வந்தால் பல தலைமுறை முன்னுக்கு வந்த மாதிரி. இப்போ அம்பானி எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் ஒரே மனுஷன் உழைச்சார், இப்போ வந்து 7 தலைமுறைக்கு உக்காந்து சாப்பிட்லாம். அதாவது ஒரு நாளைக்கு 1 கோடி செலவு பண்ணி 7 தலைமுறை உக்காந்து சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு சொத்து சேர்த்து வச்சுருக்காரு.
ஒரே ஒரு மனுஷன் முன்னேற்றம், செல்ஃப் டெவலப்மெண்ட், இந்த விஷயத்தால் எவ்வளோ பெரிய மாற்றம் வந்திருக்கு பாருங்கள். அப்போது இந்தியாவில் 150 கோடி பேர் இருக்காங்க. இவ்வளோ பேரும் உழைச்சா எங்கே போவோம்? உழைக்கிறதுனா ஒரு நாளைக்கு வந்து 12 மணி நேரம் தொடர்ந்து வேலை செய்கிறது அப்படி இல்லைங்க. ஹார்ட் ஒர்க்காக வேலை செய்கிறத விட ஆக்கப்பூர்வமாக வேலை செய்யணும். நம்மளோட உழைப்பு வந்து ப்ராக்ரஸிவான முன்னேற்றத்தை கொடுக்கணும். அந்த மாதிரி உழைக்கணும் பிளான் பண்ணி. இந்தியாவில் எந்த ஒரு காலகட்டத்தில் எடுத்தாலும் வேலை இல்லாத பட்டதாரிகள் இருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டிலே எடுத்துக்கங்களேன், எம்ஜிஆர் வேலை இல்லாத பட்டதாரியாக படம் நடித்தார். அதுக்கப்புறம் ரஜினி நடித்தார். அதுக்கப்புறம் தனுஷ் நடித்தார். இன்னும் ஒரு 10 வருஷம் கழித்து வேறு ஒரு புது நடிகர் நடிப்பாங்க. அப்போது காலங்காலமாக இந்த வேலை இல்லாத திண்டாட்டம் இருக்குது. ஆட்சிகளும் நம்ம குறை சொல்கிற மாதிரி தான் இருக்குது. சுதந்திரம் அடைஞ்சு இந்த 75 வருஷத்துலேயும் ஒரே மாதிரி தான் இருக்குது. பெரிய மாற்றம்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் எல்லா காலகட்டத்துலேயும் எல்லா துறைகளிலும் ஒருத்தன் தனிப்பட்ட முறையில் ஜெயிச்சுக்கிட்டு தான் இருக்கான். அவனால் மட்டும் எப்படி அந்த மாதிரி ஜெயிக்க முடியுது? ஏன்னா அவங்க வந்து வளர்ந்தவங்கள பார்க்குறான், முன்னேறினவங்கள பார்க்குறான், சாதித்தவங்கள பார்க்குறான். பணத்தின் மீதான பாசிட்டிவான திங்கிங் இருக்குது. ஒரு பணக்காரன் எப்படி பணக்காரன் ஆகிறான், ஏழை எப்படி இன்னும் ஏழை ஆகிட்டு போகிறான், இதுக்கு நடுவில் என்ன நடக்குதுன்றத அவன் அனலைஸ் பண்ணுறான். அதனால தான் எல்லா துறைகளிலும் ஒருத்தன் ஒருத்தன் சாதித்து பொருளாதாரத்தில் முன்னேறி போயிட்டுருக்கான். இப்போ அம்பானி வீட்டில் உலகத்தில் இருக்கிற எல்லா பணக்காரனும் வந்திருக்கான், எல்லா சாதனையாளர்களும் வந்திருக்கான். எல்லாருக்கும் ஒரே ஒத்துமை என்னென்னா, எல்லாருக்கிட்டேயும் அதிகப்படியான பணம் இருக்குது. அதனால் வறுமைன்றது ஒரு குணம், பணக்காரன் ஆகிறதுன்றது ஒரு பழக்க வழக்கம். அதனால் அதை புரிஞ்சு நம்ம வாழ்க்கையில் நம்மளை முன்னேற்றிக்கணுமே தவிர, சிலர் வந்து காட்டுறாங்கல்ல பணக்காரங்களே இப்படி தான், பணம்னாலே வந்து ஒரு தப்பான விஷயம், இந்த மாதிரி சொல்கிறாங்கல்ல, இந்த மாய பிம்பத்துக்குள்ளே மாட்டிக்காதீங்க.